Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் breakfast recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சீக்கிரமாக செய்யக்கூடியது. அது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 4 ஸ்லைஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கிறேன். எக் முட்டை வந்து பார்த்திங்கன்னா 2 கரு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், ஒயிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து 4 ப்ரெட் ஸ்லைஸை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து சேர்த்துக்கிட்டால் நல்லா சாஃப்டாகிடும். அப்போ நம்ம உதிர்த்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போது நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள், நல்லா பொடி பொடியாக உதிர்த்தாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் வந்து salt சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தாள் கட் பண்ணி வச்சது வந்து 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கிட்ட கேரட்டு துருவினதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டையுடைய வெள்ளைக்கருவு மட்டும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா போதும், ரொம்பவே சாஃப்டாக ஆகிடும். நம்மளுக்கு ரெசிபி செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை கொடுத்து விட்டிங்கன்னா பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளைன் மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேன் காரத்துக்கு. இப்போது பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் எல்லாம் வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பு இல்லைன்னா ஸ்கொயரு, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப் தான் போட்டிருக்கிறேன். இப்போது நல்லா அது ரவுண்ட் ஷேப் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சென்டரில் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம ரெகுலராக செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. 10 நிமிஷம் கிட்ட நம்ம ஸ்லோ குக்கிலே வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் கிட்ட ஸ்லோ தட்டு போட்டு மூடிக்கோங்க. ஸ்லோ குக்கிலே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்பவே அடி பிடிச்சிரும், கருகின மாதிரி ஆகிடும். ஆனால் உள்ளே வேகாது. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. அதே மாதிரி மறுபடியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை மறுபடியும் இன்னொன்று செஞ்சு எடுத்துக்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. வீட்டில் ஒன்ஸு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மார்னிங் breakfast ஹெல்த்து டயட்டை மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், பசியும் எடுக்காது, ரொம்ப வயிறு ஃபில்லான மாதிரியே இருக்கும் ஃபுல் டே. அதனால் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸ் தான். மார்னிங் breakfast ஆகவும் ரெடி பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங் snacks ஆகவும் ரெடி பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.